ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள். மிதுன ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிகழும் சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று நிகழும். சனி பெயர்ச்சியானது இரண்டரை வருடங்கள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை மீனத்தில் பேச்சு அடைகின்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று மீனராசிக்கு சனி பகவான் மீனராசியில் அமரப்போ அமர்ந்து மற்ற ராசிகளுக்கு என்னென்ன பலனை வழங்குகின்றார் என்பதை நாங்கள் மேசம் மற்றும் ரிஷபராசிக்கு பார்த்துட்டோம். இது மிதுன ராசி. தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் பலனை போட போகின்றேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மிதுன ராசிக்கான திருமண வாழ்க்கை, உத்தியோகம், பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை மற்றும் காதல் வாழ்க்கை, மாணவர்களின் கல்வி நிலைமை, ஆரோக்கியம், உங்களுக்கான பரிகாரம், பத்தாம் இடத்தில் சனி பெயர்ச்சி அடைவதனால் உங்களுக்கு எப்படியான பலன் அமையப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பகிர்வதன் மூலம் மற்றவர்களும் பயன்பெறட்டும். உங்களுக்காக இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனலோட பிளேலிஸ்டில் முழு வீடியோவையும் நான் போடுற வீடியோக்கள் முழுக்க கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன், பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் கை கைரேகை ஒப்பிட்டும் நான் போட்டு வருகின்றேன். மற்றும் மாத ராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் போன்றன போட்டு வருகின்றேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருக்க சப்போர்ட் கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். இது மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன். மிதுன ராசி அன்பர்களே, மீனராசியிலிருந்து சனி பெயர்ச்சி ஆனது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இரண்டரை வருடங்களுக்கு என்ன பலனை பத்தாம் வீட்டில் இருந்து சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகின்றார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நேர்மறை பலன்களை காணலாம். நீங்கள் உங்கள் இலக்குகளை நோக்கி பயணித்து வெற்றி காணலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனியின் தாக்கம் காரணமாக உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகமாகலாம். பயனுள்ள காரியங்களை செய்வீர்கள். சரி, உங்களின் உத்தியோகம், திருமண வாழ்க்கை போன்றவற்றையும் அதைத் தொடர்ந்து மாணவர்களின் கல்வி, ஆரோக்கியம், காதல் நிலைமை போன்றவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரும். எனவே உங்கள் கடின உழைப்பு அவசியம் தேவை மிதுன ராசி என்பர்களே. அப்பொழுதுதான் பணியில் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். சனி பகவான் நீதிபதி போல செயல்படுவார். எனவே உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு உங்கள் செயலில் நீதியும் நேர்மையும் இருக்க வேண்டும். மிதுன ராசி என்பர்களை, இந்த காலகட்டத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். சோதனைகள் இருந்தாலும் உங்கள் திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். எத்தடைகள் வந்தாலும் நீங்கள் விடாமுயற்சியையும் நம்பிக்கையையும் கைவிட்டு விடாதீர்கள். காதல் காதல் அல்லது குடும்ப உறவு எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்கு திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டு கொள்ளலாம். திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகள் கைகூடும். திருமணத்திலிருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையின் ஆதரவை பெறுவீர்கள். தாயுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். எனவே தாயுடன் சுமூகமாக உறவை பராமரிப்பது கடினமாக இருக்கலாம் மிதுன ராசி என்பர்களே. எனவே பொறுமையாக செயல்பட வேண்டும். இந்த சூழ்நிலையை சமாளித்து சிறந்த வலுவான உறவு காண அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலும் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாகவே கூறுவது நல்லது. சகோதர சகோதரர்களின் ஆதரவும் கிட்டும் மிதுன ராசி என்பர்களே. உங்களுக்கான திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை மற்றும் ஆரோக்கியம், மாணவர்களின் கல்வி, பரிகாரம் போன்றவற்றை தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்கான திருமண வாழ்க்கை தம்பதிகளுக்கு இடையே உறவு சுமூகமாக இருக்கும். அந்நியோன்யமாக ஏற்படும். அந்நியோன்யம் உறவில் நெருக்கம் மற்றும் பிணைப்பு இருக்கும். சில தற்காலிக பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் பரஸ்பரம் ஆதரவு அளிப்பதும் ஒருவரை ஒருவர் கனிவுடன் நடந்து நடத்துவதும் சவால்களை மற்றும் மோதல்களை எளிதாக்கும். அனுசரித்து நடந்து கொள்வதும் புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வதும் முக்கியம். கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள் மிதுன ராசி என்பர்களே. பரஸ்பர புரிந்துணர்வும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் உங்கள் துணையுடனான உறவை வலுவாக்கும். உங்கள் நிதிநிலை வந்து இந்த பேச்சு காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலையில் ஏற்றம் இருக்கும். என்றாலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். வரவு செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் மிதுன ராசி என்பர்களே. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிதி குறித்த அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பண விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறவும். பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. மிதுன ராசி என்பர்களே, ஆராய்ந்து முடிவெடுங்கள். திட்டமிட்டு செயற்படுங்கள். முதலீடு மட்டும் இன்றி பணம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் யோசிப்பது முடிவெடுப்பது யோசித்து முடிவெடுப்பது நல்லது. யாருக்கும் கடன் கொடுப்பதற்கு முன்னும் யோசியுங்கள்.
கவனமாக செயல்படுவதன் மூலம் நிதி நிலையில் முன்னேற்றம் காணலாம். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் ஆக்கபூர்வமாக செயல்படலாம். மாணவர்களின் அறிவுத்திறன் மேம்படும், படைப்பாற்றல் வெளிப்படும். நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள், அதற்கான பலனையும் பெறுவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுகின்றது. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். மிதுன ராசி என்பவர்களே, பின்னடைவுகள் உங்களை தடுக்க அனுமதிக்காதீர்கள். மேலும் உங்கள் திறமைகளை அடுத்த நிலைக்கு உயர்த்த உங்கள் திறன்களை நம்புங்கள். இது அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதை. இந்த இரண்டரை வருஷம் சிறப்பு படிப்புகளை காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உள்ளது. மாணவர்களுக்கு இந்த இரண்டரை வருடம் சிறப்பாக அமையும். மிதுன ராசி என்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்தை பார்க்கலாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். மிதுன ராசி என்பர்களே, தயவு செய்து உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இக்காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் சாத்தியம். எனவே உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு புத்துணர்ச்சி கிட்டும். மன அழுத்தம் விலகும். ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கள். வயதானவர்களுக்கு உடல்நிலை சீராக நேரம் எடுக்கலாம். மிதுன ராசி என்பர்களே, குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்வது அவசியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எனவே உங்கள் ஆரோக்கியம் சீராக இருந்தால்தான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மிகுந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். பரிகாரங்கள். மிதுன ராசி என்பவர்களுக்கு பரிகாரம் வந்து சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமான் சாலிசை படிக்கவும். மற்றும் சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமையில் நாவல் பூ கொண்டு போய் வைத்து ஒன்பது தரம் பிரகாரத்தையும் நவக்கிரகத்தையும் சனி பகவானையும் வணங்கி வாருங்கள். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகள் தானமாக கொடுக்கலாம். உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை உயிரினங்களுக்கு வையுங்கள். உணவு மற்றும் தண்ணீரை காக்கை, நாய்கள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு வைக்கலாம். முதியோர் இல்லங்கள் முதியவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். கல்வி கற்க வசதி இல்லாத மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். அதாவது புத்தகம், பொருள் பண்டம், அதாவது அவர்களுக்கு தேவையான ஆடையோ வாங்கி கொடுக்கலாம். உங்களுடன் காசு அற்றவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதை விட இந்த மாணவர்கள், அதாவது கல்வி கற்க வசதி இல்லாமல் இருக்கிற மாணவர்களுக்கு மாத்திரம் இலவசமாக கல்வி கற்பதன் மூலமும் உங்களுக்கு சனி பெருமானின் நாள் ஏற்படும் தாக்கத்தை குறைக்கலாம். ஊனமுற்றோர்கள், முதியோர்களுக்கு நீங்கள் பேருந்து பஸ்ஸில் போகும்போது, பிரயாணம் செய்யும் போது அவர்களுக்கு உங்கள் இருக்கையை விட்டு எழும்பி அவர்களுக்கு இடம் கொடுப்பதன் மூலமும் நீங்கள் சனி பெருமானின் அருளை பெற்றுக்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக ராசிக்கு.